வணக்கம் மக்களே. ரொம்ப மாதம் கழித்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்த ஒரு video. நான் லாஸ்ட்டு மந்த்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்னு நினைக்கிறேன். அந்த டைமில் பஸ்ஸில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் Mettupalayam to Kotagiri travel பண்ணது தான் இந்த இது. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்பவே நிறைய நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது அதிகம். பட் அப்போல்லாம் எனக்கு அந்த இயற்கையை வந்து எனக்கு ரசிக்கவும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஏன்னா நான் வாழ்ந்தது வளர்ந்தது எல்லாமே மேக்ஸிமம் அந்த ஹில்ஸ் ஏரியாங்கிறதுனால அப்போல்லாம் தெரில. இப்போது லாஸ்ட்டு நிறையா வருஷம் கழித்து நம்ம ப்ளைன்ஸ்லேயே இருந்துட்டு இப்போ இந்த ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு அது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே, இப்போல்லாம் இன்னும் கொஞ்சம் ரசனைகள் அதிகமாகிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த video வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு மெமரிஸாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த video இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கிளைமேட் வந்து எப்படின்னா, இப்போல்லாம் அந்த டூரிஸ்ட்டு வந்து சம்மர் டைமில், அதாவது ஏப்ரல் மே அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட் கிளைமேட்டாக இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இருக்காது. ooty கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைமில் கூட நல்லா அதிகமாக வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிரும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ரொம்ப கிளைமேட் மாறிடுச்சு அந்தளவுக்கு. அதுக்கு காரணம் இயற்கை அழிஞ்சதும் ஒரு காரணம், நம்ம சீதோஷ்ண நிலை மாறினதும் ஒரு காரணம். ஆனால் நான் இந்த ஆகஸ்ட் மந்த்து போகிறப்ப வந்து நல்ல வெயில் இருந்தது, அதே சமயத்தில் மழையும் இருந்துச்சு, குளிரும் இருந்துச்சு. மூணுமே சேர்ந்து இருந்ததுனால கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இனிமேல் அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு இனிமேல் இந்த அக்டோபர் நவம்பர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிரும் மழையும் அதிகமாயிரும். பட் அப்போ வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. மேக்ஸிமம் இந்த ooty சுற்றி பார்க்க போகிறவங்களுக்குலாம் அந்த இது நல்லா இருக்காது. அதே சமயத்தில் இப்போ மே மாதம் போகிறதுமே அந்தளவுக்கு இப்போ அந்த எல்லாத்தையுமே அந்த ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால யாராலுமே என்ஜாய் பண்ண முடியலன்னு சொல்கிறத வந்து நான் நிறையா கேட்குறேன். அதனால் உங்களுக்கு ஒரு ஜூலை ஆகஸ்ட்டு அந்த மந்த் அந்த டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே அந்த காலை நேரத்தில் உள்ள காலையிலையும் சாயங்காலமும் குளிர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பகல் வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும். அப்புறம் ஈவினிங் டைமில் லைட்டாக மழையும், காலையிலையும் லைட்டாக மழை இருக்கிற மாதிரி ஒரு கிளைமேட் வந்து அந்த டைமில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த கிளைமேட் வந்து இந்த ஏப்ரல் மேல போகிறவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ooty நல்லாவே இல்லை, போய் வேஸ்ட்டு, அவ்வளோ ரஷ்ஷு. ஏன்னா அந்த டைமில் ஃபுல்லாக லீவ் டைமாக இருக்கும். எல்லாமே அந்த டைமில் தான் நம்ம ட்ராவல், அந்த டூர் எல்லாமே அந்த டைமில் தான் அரேஞ்ச் பண்ணுறதுனால அந்த டைமில் ரொம்ப உங்களுக்கு ரசிக்கிறதுக்கும் அந்தளவுக்கு இருக்காது, கிளைமேட்டும் இருக்காது. ஸோ இந்த இப்போ கப்புள்ஸாக போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி போகிறீங்க, என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த மந்தில் போனீங்கன்னா உண்மையிலேயே நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
டிராஃபிக்குமே உங்களுக்கு அந்தளவுக்கு டிராஃபிக் இருக்காது. நல்லா இயற்கையை வந்து ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்ற டைமில் வந்து ஃபுல்லாக இப்போ மே மந்த்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெஹிக்கிள்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து ஊந்துட்டு தான் போகிற மாதிரி இருக்குமே தவிர ஒரு ரிலாக்ஸாக இருக்காது. உங்களுக்கு ரூம்ஸும் அதிகமாக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. எல்லோரும் போகிறாங்க நம்மளும் போகிறோம் அப்படின்னு இல்லாமல் என்ஜாய் பண்ண போகணும் அப்படின்னா கொஞ்சம் ரஷ் இல்லாத டைமில், கிளைமேட் நல்லா இருக்கிற டைமில் போகிறது வந்து பெட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா Mettupalayam to Kotagiri road maximum summer இந்த சீசன் டைமில் என்ன செய்வாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து mettupalayam to ooty வந்து பஸ் ரூட்டு மேலே போகிறப்பவும் ரிட்டன் வரப்போ வந்து இந்த kotagiri ooty kotagiri Mettupalayam அப்படி வந்து விடுவாங்க திரும்ப. அதே சமயத்தில் இந்த இதில் வந்து இன்னும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கூட நான் ஒரு video போட்டிருந்துருப்பேன். எப்படின்னா இந்த மேக்ஸிமம் இந்த நிலச்சரிவு அது இதெல்லாம் இந்த மழை காலத்தில் வந்து குன்னூர் to ooty வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த kotagiri to அதாவது mettupalayam to kotagiri ரோட்டில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அது எந்த டைமில் இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் காலையில் விடியற் காலையில் அந்த 5 o'clock அந்த டைமில் வந்து யானைகள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு 9 o'clock மேலே நீங்கள் mettupalayam to kotagiri ரூட்டில் போகிறவங்க அந்த டைமில் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock மேலே அந்த மேக்ஸிமம் அந்த ட்ராவல் பண்ணுறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். அந்த டைமில் உங்களுக்கு மேக்ஸிமம் நிறையா பஸ்ஸெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கிறதுனால உங்களுக்கு யானைகள் நடமாட்டம்லாம் இருக்காது, ரொம்ப ரேராக இருக்கும். மேக்ஸிமம் காலையில் தான் அதிகமாக இருக்கும். ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே வந்து ரொம்ப ரேராக இருக்கும். அந்த டைம்லேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போகிறது பெட்டர். நிறையா வண்டிகள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. தனியாக போகிறீங்க, ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் அனுபவம் இல்லைங்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்ரு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ooty யில் வந்து நிறையா எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன இடங்கள்லாம் டூரிஸ்ட்டாக போகிறவங்களுக்கு என்னென்ன இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குன்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த mettupalayam வியூ போகிற வழியிலேயே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். போகிற வழியில நம்ம வந்து அங்கே இறங்கி நின்று பார்க்குறதுக்கான ப்ளேஸும் அங்கங்கே இருக்கும். அதுக்கப்புறம் ooty மக்கள் அப்படின்னு சொல்லப்போனால் உண்மையிலேயே நல்லா பழகக்கூடிய மக்கள் தான். இப்போ வந்து ooty மக்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நானுமே பிறந்து வளர்ந்தது என்னுடைய நேட்டிவ் எல்லாமே ooty தான். இப்போ ootyயில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் வரைக்குமே இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி கீழே வந்துட்டாங்க. பட் ootyயில் இப்போ வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது காட்டேஜஸ், ஹோட்டல்ஸு, இந்த மாதிரி டூரிஸ்ட்டுக்காக அவங்க பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் கீழேருந்து மேலே போயிட்டுருக்கிறதுனால ooty அங்கேயே வசிக்கிற மக்கள் வந்து இப்போ நிறையா படிப்புக்காகவும் வேறு மற்ற பொருளாதாரத்துக்காகவும் அங்கே உள்ளவங்கெல்லாம் கீழே வந்து நிறைய பேர் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ooty மக்கள் வந்து கோயம்புத்தூர் வரைக்குமே, ooty to Coimbatore வரைக்குமே நம்ம நீலகிரி மக்கள் வந்து ஃபுல்லாகவே பரவி இருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே நம்ம சுற்றுலான்னு எடுத்துக்கிட்டோம்னா போகிற மற்ற இடத்துல எல்லாம் மெயினாக மக்கள் வந்து எதிர்பார்க்குறது வந்து சாப்பாடு தான். பட் சாப்பாடுன்னு சொல்லப்போனால் ootyயில் வந்து அந்தளவுக்கு எல்லோரும் ரொம்ப சாப்பாடு பிரியர்கள் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு அங்கே ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காது. மேக்ஸிமம் ootyன்னு இல்லை, ஹில்ஸ் ஏரியா எல்லாமே இப்போது கொடைக்கானல், வால்பாறை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட சாப்பாடு வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு டேஸ்டியாலாம் இருக்காது. ஆனால் எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான்வெஜ் பிரியர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி சாப்பாடில் வந்து ரொம்ப பிரியர்கள் இருக்கிறவங்க வந்து நம்ம நல்லா சர்ச் பண்ணிவிட்டு இப்போ ஆன்லைன்ல எல்லாம் பார்த்துட்டு எந்த ஹோட்டல்ஸ் நல்லாயிருக்குன்னு பார்த்துட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ரேராக தான் இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாலாம் கிடைக்காது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் டூரிஸ்ட் பிளேசஸ் அப்படின்னு சொல்லப்போனால் ootyயில் வந்து மெயினாக எல்லாருமே போய் பார்க்குறது வந்து மெயினான ஏரியா வந்து போனதோட பொட்டானிக்கல் கார்டன் அண்டு இந்த ரோஸ் கார்டன், அதுக்கப்புறம் அந்த லேக்கு, அதுக்கப்புறம் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு, இதுதான் மெயினாக இது பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறையா டேம்ஸ் இருக்குது, நிறையா வில்லேஜஸ் வந்து நிறையா வில்லேஜுக்குள்ளே டேம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நிறையா நாள் ஸ்பெண்ட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இடங்களும் நிறையா இருக்குது. நீங்கள் அதை விசாரித்தாலுமே சொல்லுவாங்க. இப்போ புதுசு புதுசாகவே டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து அங்கங்கே அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தங்குறதுக்கான காட்டேஜஸ், ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி நீங்கள் தேடினீங்கன்னா அது தாராளமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய அங்கங்கே ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு டவுன் சிட்டி இதுக்குள்ளே இல்லைனாலும் கொஞ்சம் லாங் ஏரியாவில் கொஞ்சம் இயற்கையை ரசிக்கிற மாதிரி இடம்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் அதையுமே நீங்கள் விசாரிச்சுட்டு போகலாம். எப்போவுமே உங்களுக்கு வந்து ரூம்ஸ் அவைலபிள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்போவுமே இல்லாமலாம் இருக்காது. அந்தளவுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ ரூம்ஸு வந்து அதிகமாகிடுச்சு. ooty இல்லாமல் அதுக்கப்புறம் குன்னூர், kotagiri இது எல்லாமே ஒரு 15 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அங்கேயுமே நிறையா டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. இப்போ குன்னூர் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இந்த சிம்ஸ் பார்க்கு, அப்புறம் இந்த மில்ட்ரி அந்த ஏரியா, அந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். நிறையாவே இந்த மில்ட்ரியில் இருக்கிறவங்க ட்ரைனிங் எடுக்கிறவங்க மேக்ஸிமம் அந்த குன்னூர், அந்த kotagiri அந்த ஏரியாவில் தான் ட்ரைனிங் அதிகமாக எடுப்பாங்க. இந்த மார்னிங் டைம்லலாம் ட்ராவல் பண்ணுறப்ப, நம்ம ட்ராவல் பண்ணுறப்பயே அவங்க அந்த மலைகள்லாம் இருக்கிறப்ப அவங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கங்கே டென்ட்டு போட்டு அங்கெல்லாம் அப்படியே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அந்த மார்னிங் டைமில் இந்த மாதிரி நிறையா அந்த வில்லேஜஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பல நூறு கணக்கில் வந்து ட்ரைனிங் வந்து எடுத்துகிட்டு அந்த மலையிலையும் எல்லாத்தையும் அந்த மாட்டிட்டு அந்த ரன் பண்ணுறது, வாக் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரியும் நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க பார்க்கலாம். எந்த நேரமும் அந்த எந்த டைமுமே எனி டைம் இருக்காது. அதுக்கு ஒரு kotagiri எடுத்துட்டோம்னா அங்கேயும் நிறையா பார்க் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த கொடநாடு எஸ்டேட்லாம் அந்த kotagiri அந்த ஏரியாவில் தான் இருக்குது. இது இல்லாமல் நம்ம நீலகிரியில் உள்ள ஸ்பெஷாலிட்டின்னு சொல்ல போனால் அங்கே உள்ள சாக்லேட்ஸு, அதுக்கப்புறம் நிறையா பேக்கரி ஈட்டபிள்ஸ் வந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் ootyயில் நிறைய வில்லேஜஸ் வந்து அதிகமான வில்லேஜஸ், ootyயில் வந்து அதிகமான பீப்புள் வசிக்கிறது வந்து படுகா பீப்புள்ஸ் தான். அந்த படுகா பீப்புள்ஸுக்கு வந்து எல்லாமே அந்தந்த ஊரில் வந்து ஃபெஸ்டிவல்னால் அந்த அங்குள்ள அந்த கோயில் ஃபெஸ்டிவல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஊரில் ஃபெஸ்டிவல்னால் எல்லா ஊர்லேருந்துமே மக்கள் வருவாங்க. அது வந்து ரொம்பவே மற்ற தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு ஒரு கூட்டம், மக்களுடைய அந்த உபசரிப்பு பராமரிப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிறாங்க ooty ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க அந்த மாதிரி இந்த வில்லேஜ் சைடில் உள்ள ஃபெஸ்டிவல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக அதையும் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி ootyயில் படுகா பீப்புள்ஸ் தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். படுகா பீப்புள்ஸ் வந்து இப்போது வந்து எல்லா ooty மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா கண்ட்ரீஸ்லையுமே இருக்காங்க. இப்போ இந்த இதில் படுகாஸ் இல்லாமல் இப்போ வந்து அந்த மலைவாழ் மக்களுமே இப்போ அவங்கெல்லாம் ஹில்ஸில் ரொம்ப, அதாவது போக்குவரத்து இல்லாத இடங்கள்ல எல்லாம் மலைகள்ல எல்லாம் இருக்கிற மக்கள் வந்து இருக்காங்க. அவங்களும் 2-3 அந்த நேம்ஸ்லாம் சொல்லுவாங்க, எனக்கு அது கரெக்டாக நான் சொல்லலை. நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து நிறையா அவங்களே அந்த கைவினை பொருட்கள் அதெல்லாம் செய்து கொண்டு வந்து அந்த கார்டன்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த மக்களுமே இப்போ வந்து நிறையா வந்து முன்னேறி இப்போ ரீசெண்டாக மருத்துவத்துறையிலலாம் கூட கால் பதிச்சிருக்காங்க. அதை கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நீலகிரி மக்கள் வந்து அதாவது மலைவாழ் மக்கள் கூட இப்போ நிறையா வளர்ந்துட்டு அடுத்தடுத்து ஸ்ப்ரெட்டாக ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த video வந்து மக்கள் வந்து ஒரு வேளை இந்த video நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி ooty போயிருக்கீங்களா இல்லை போக போகிறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னதான் நம்ம வந்து நம்ம காரில் எல்லாம் போனாலும் யங்ஸ்டர்ஸ் வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பைக்கில் அதிகமாக ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த ட்ராவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த நேச்சர் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறதுக்கு. அதே மாதிரி பஸ்லேயுமே எனக்கு நான் போகிறப்ப எனக்கு ஃப்ரண்ட் சீட்டு வந்து ரொம்ப காலியாக தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு Mettupalayam to Kotagiri போனதே தெரில, ஒரு 10 நிமிஷத்துலேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு எனக்கு எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். ஆனால் எல்லாம் பார்த்துட்டு நான் அந்த கிளைமேட்டும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனதுனால அங்கே போனதே தெரில, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. கவர்மெண்ட் பஸ்ஸு, அந்த இன்ஜின் சவுண்டோட மக்களுடைய எல்லோரும் பேசிகிட்ருக்கிற அந்த சவுண்டோட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானுமே அங்கே போயிட்டு நானும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு என்னென்னா ஃபஸ்ட் டைம் தான் எனக்கு அந்த பஸ்ஸில் போகிறப்ப அந்த kotagiri போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறப்ப எனக்கு அந்த பஸ்ஸில் அந்த ஃப்ரீ டிக்கெட்லாம் எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து நான் அதை ஃப்ரீ டிக்கெட்டும் நான் வாங்கிட்டு போனது வந்து இன்னுமே எனக்கு ஒரு மெமரிஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த video வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you மக்களே. கிளைமேட் சூப்பராக இருந்தது பாருங்கள். இந்த video ஃபுல்லாக பார்த்துருந்தா கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துக்குலாம் நீங்கள் போயிருக்கீங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.